ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் என் தம்பியோட என்கேஜ்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம்னு சொன்னேன்னா, பொண்ணுக்கு சாரீ எடுக்க போயிருந்தோம். அதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இப்போ அதோட ஃபுல் வீடியோ தான் இது. நாங்கள் காலையிலேயே கிளம்பி ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கிளம்பி சாரீ எடுக்கலான்னு போயிருந்தோம். எங்கே போனோம்னா நாகர்கோவில் தான் போனோம். நாகர்கோயிலில் நல்ல பெருமாள்ங்கிற ஸ்டோர் வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் நாகர்கோயிலில் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இருந்தோம். அதனால் எங்கள் அம்மாவுக்கு அந்த கடையில் எடுக்கலாம். எங்கள் அக்கா சடங்குலேருந்து எல்லாமே அங்கேயே எடுத்தனால இதுக்கும் சரி அங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் மார்னிங்கே கிளம்பி அம்மா, சித்தி, அக்கா ஊர்லேருந்து வந்திருந்த அக்காவும் பாப்பாவும், அப்புறம் வீர்குட்டி, நான், சஞ்சு, என்னோடய ஹஸ்பண்ட் தான் கார் ஓட்டுறாங்க. எல்லோரும் சேர்ந்து போனோம். நாகர்கோவில் அந்த பாதையை போனாலே போதும், நல்லா மலை செடி மரம்னு ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும். ஒரு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். போனோடனே ஆப்போசிட்டில் இருக்க பார்க்கில் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு கிளம்பி ஆப்போசிட் ரோட் பக்கமாக தான் வந்து நல்ல பெருமாள் ஸ்டோர் இருக்கும். அங்கே இருக்கவங்களுக்கெலாம் தெரியும். ரொம்ப பழமையான கடை, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு சாரீ எல்லா சாரீஸுமே சூப்பராக இருந்துச்சு. அதனால் மேரேஜ்க்கும் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் எப்படி வருதுன்னு தெரில. எல்லோரும் காஞ்சிபுரம் போய் எடுப்போம்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்பவே நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்குது. நம்ம சாரீக்கு ப்ரைஸை விட சாரீ வந்து நல்ல ஒர்த்தாகவே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா கலெக்ஷனுமே அழகாக இருந்துச்சு. ஆடி ஆஃபர்ஸ் வேறு போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் பொண்ணுக்கும் வீடியோ கால் பண்ணி கேட்டோம் எந்த சாரீ வேணும்னு. அவங்களும் பார்த்துட்டு செலக்ட் பண்ணாங்க. நாங்களும் செலக்ட் பண்ணோம். எல்லாத்துக்குமே ஒரு சாரீ ரொம்ப பிடிச்சிருந்து அதனால் அதையே செலக்ட் பண்ணியாச்சு. அதை என்கேஜ்மெண்ட்டோட பாருங்கள். அப்புறம் பாருங்கள், வீரா சஞ்சு எல்லாம் கடையில் ஒரே ஜாலி ஆட்டம்தான். அப்புறமா இதில் இந்த பிங்க் ஓரியன்ட்டில் தான் ஒன்று எடுத்திருக்கோம். ரெண்டு மூணு பிங்க் இடத்துல அதில் இதெல்லாம் வந்து twenty three thousand forty thousand sarees Aadi ஆஃபரில் டென் டுவெல் அப்படி போட்டிருந்தான். அதில் இந்த க்ரீனு இந்த அக்கா மேலே போட்டிருக்கால, இது வந்து twelve thousand twenty three thousand ஆஃபரில் டுவெல் தௌசண்ட் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் கட்டினா ரொம்ப கிராண்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த க்ரீன் கலர், அப்புறம் அந்த பிங்க்கு, இந்த க்ரீன், இதெல்லாம் வந்து ரியலான பட்டு நல்லா இருந்துச்சு. பார்க்கவே சாஃப்டாக கட் கட்டுனா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி பட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் பிளானு மேரேஜ்க்கு இங்கே வந்து எடுக்கலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, கொஞ்சம் போடுறதுக்கு லேட் ஆச்சு. நாங்கள் வந்து சரி பிள்ளைகளை அழுதுட்டு இருந்துச்சுன்னு பார்க்குக்கு வந்தோம். பார்க்கும் சூப்பராக இருந்துச்சு. இங்கேயும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் டேடி கூப்பிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே ஃபுல்லாக நல்லா விளாண்ட ஞாபகம்லாம் நிறைய ஓல்டு மெமரிஸ்லாம் வந்துச்சு. அக்காக்கெலாம் ஞாபகம் இல்லை, ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அடிக்கடி இங்கே இப்படி தான் ஷாப்பிங்லாம் நாகர்கோவில் வடசேரி வரும்போதெல்லாம் இந்த பார்க்கில் வந்து கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு போவோம். அந்த ஞாபகம்லாம் வந்துச்சு. இப்போ சஞ்சு, வீரா எல்லாரையும் கூப்பிட்டு வந்தோம். எல்லாம் நல்லா விளாண்டுட்டு அப்புறமா ஜாலியாக இருந்துச்சுங்க எல்லாம் நல்லா. வீராலாம் இந்த விளையாட்டு பார்த்தா விடவே மாட்றான். எல்லா விளையாட்டும் விளாடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தான். சஞ்சுவும் அப்படி தான், எல்லாரும் நல்லா விளாண்டுட்டு பேக்கியும் ஜாலியாக உட்காந்துருந்தா.
அப்புறம் என்ன, சஞ்சுக்கு எங்கே போனாலும் ஐஸ்கிரீம் தான். பார்க் அப்புறம் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி வர்ற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு போனோம். வெஜ் ரைஸ் தான் வாங்கியிருந்தோம். சஞ்சு மட்டும் நூடுல்ஸ் வாங்கியிருந்து வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இதே மாதிரி மேரேஜ் அப்டேட்ஸ்க்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்க.